ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நொடியே உன் மனதில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஏற்பட போகின்றது, ஒரு மகிழ்ச்சி ஏற்பட போகின்றது. நீ எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்களை யோசித்து கொண்டே இருக்கின்றாய். எதிர்மறையாக நடந்து விடுமோ, இவ்வாறு நடந்து விடுமோ என்று பல சிந்தனைகள் உன் மனதிற்குள் இருக்கின்றது அல்லவா? அந்த சிந்தனைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து உன் மனதில் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே விதைக்கக்கூடியது இப்பதிவு. இப்பதிவை நீ முழுமையாக கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்து உன் முகம் மலரப் போகின்றது. அதனால்தான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. உனக்குள் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை அதிக அளவிற்கு வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்கும் உன்னுடைய நற்குணம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது தங்கமே. உனக்கு துணையாக உன் அப்பா நானே இருக்கின்றேன். நீ ஆசைப்பட்ட கேட்ட அனைத்தையுமே ஒரு நிமிடத்தில் நடக்க நான் செய்வேன். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நான் உனக்கு பல வழிகளை திறந்து தருவேன். என் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வேன், இவ்வளவுதான் என் வாழ்க்கை என்று நீயாக ஒரு முடிவை எடுக்காதே. நொடி பொழுதில் கூட உன்னுடைய வாழ்க்கை மாற்றும் சக்தி படைத்தவன் நான். என்னுடைய பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என் பிள்ளை நீ. நீ நன்றாக இருப்பாய். ஜெயமாகவும் வளமாகவும் சீரும் சிறப்புமாகவும் உன்னுடைய எதிர்காலத்தை பொற்காலமாக பெற்று வாழ்வாய். வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை என்று நீ நினைத்து கொண்டிருந்த பொழுதெல்லாம் இனி சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உன்னுடைய முகம் எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்கும். அழுது அழுது என் பிள்ளையின் மனமும் குணமும் நொந்து போயிருக்கின்றது. இனிமேல் அவை அனைத்துமே கடந்த காலமாக மாறி சந்தோஷம் ஒன்றே நிகழ்காலமாகவும் நிரந்தர காலமாகவும் மாறப்போகின்றது. நான் உனக்கு வாக்களிப்பது அனைத்தும் உண்மை. ததாஸ்து என்று ஒரு முறை கூறிவிட்டேன். இனி சந்தோஷம் மட்டுமே உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறப்போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.